எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பெண்களுக்கே உரித்தான ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த நாட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அப்படி அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணுமே செய்யவே கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான விளக்கங்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல் குறிப்பு, வீடுகளில் எத்தனையோ விதமான முயற்சிகள் அனைத்துமே மேற்கொள்வோம். பரிகாரங்கள், பூஜைகள் இது அனைத்துமே செய்தாலுமே ஒரு சில தவறுகள் தான் நம்ம செய்யக்கூடிய எல்லா விதமான பூஜைக்குண்டான பலன்களையும் தடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த விதத்தில் வீட்டில் ஆறு மணிக்கு மேலே நம்ம விஷ்ணு முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுறோம் பார்த்தீங்களா? அப்படி விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறமா கண்டிப்பாக அந்த வீட்டினுடைய மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்ணாக இருக்கட்டும், இல்லை அந்த வீட்டினுடைய பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், கண்டிப்பாக அழுவது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. நிறைய மனசுமைகள், மனபாரங்கள் எல்லாமே இருக்க தான் செய்யும். இல்லை அந்த நேரத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளுடைய கண்களில் கண்ணீரை வரவழைப்பதற்குண்டான விஷயங்களாகவும் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் சரி, அந்த ஆறு மணி விளக்கு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அழுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். எப்போ அந்த விஷ்ணு முகூர்த்த நேரத்தில் மகாலட்சுமி தாயாரும் விஷ்ணு பகவானும் நம்ம வீடுகளுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக விளக்கேற்றி வைத்து பூஜைகள் எல்லாமே செய்கிறோமோ அப்போ அந்த நேரத்தில் வருகை தரக்கூடியவங்க நம்ம வீட்டில் சந்தோஷமாக இன்புற்று நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் அழுவது அப்படிங்கிற தவறை செய்யவே கூடாது. அடுத்ததாக விளக்கேற்றி வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. எதிர்மறை வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது முடியாது, இல்லை, கிடையாது இந்த மாதிரியான வார்த்தைகள் எதையுமே நீங்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அந்த வார்த்தைகள் பயன்படுத்துவதற்குண்டான சூழல் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் கூட அதற்கு இணையான வேறு சொற்களையாவது சொல்லுங்க, இல்லை புரியக்கூடிய விதத்தில் வேறு விதமாவது சொல்லுங்க. ஆனால் இந்த வார்த்தைகள் வீடுகளில் ஆறு மணிக்கு மேலே உச்சரிக்கப்படுவது அப்படிங்கிறது நமக்கு பெரும் கஷ்டங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்ததா மூன்றாவது குறிப்பு, ஒரு பெண்ணுக்குண்டான அம்சங்கள்ல சொல்லப்படக்கூடிய வளையல் அப்படிங்கிறது எப்பயுமே பெண்கள் கை நிறைய அணிந்திருக்கணும். சந்தர்ப்ப சூழ்நிலை, இப்போ வேலைக்கு செல்லக்கூடியவங்களா இருக்கிறீங்க, கை நிறைய வளையல் போட முடியாது அப்படின்னு சொன்னா கூட கை நிறைய வளையல்களோடு செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம செய்தால் மட்டும்தான் தரித்திரம் அப்படிங்கிற நிலையானது நம்மளை ஆட்கொள்ளாமல் இருக்கும். எந்த மாதிரியான செயல்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கை நிறைய வளையல் அணிந்து தான் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி உணவு பரிமாறும் பொழுது கை நிறைய வளையல்கள் இருப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க.
கை நிறைய இல்லைன்னா கூட கொஞ்சம் சத்தம் வர மாதிரி ஒரு ரெண்டு மூணு வளையலையாவது கைகளில் அணிவது அப்படிங்கிறத செய்யணும். தங்க வளையல் அணிந்திருக்கக்கூடிய பெண்கள் கூட கண்ணாடி வளையல் அணிவது அப்படிங்கிறது தான் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த உணவு பரிமாறும் பொழுது அந்த அன்னத்தால் ஏற்படக்கூடிய தரித்திரங்கள் அனைத்துமே விலகணும், அன்னபூர்ணி தாயார் நிலை கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இந்த வளையலினுடைய ஓசை அனைத்தையுமே விரட்டி லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்துவதா நம்பப்படுது. அந்த விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் அந்த வளையலினுடைய ஓசையோடு சேர்த்து நம்ம விளக்கேற்றும் பொழுது மட்டும்தான் துர்தெய்வதைகள் வெளியேறி நல்ல தெய்வதைகள் வீட்டுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அதனால இந்த இரண்டு செயல்கள்லையாவது கூடுமான வரைக்கும் கை நிறைய வளையல் அணிந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்த நான்காவது முக்கியமான குறிப்பு, நம்ம நிறைய பூஜைகள் எல்லாமே செய்வதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் லக்ஷ்மி கடாட்சம் வீடுகளில் நிறையும் பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொன்றையுமே பார்த்து பார்த்து செய்கிறோம். அப்படி நம்ம மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய காரணத்தால் அந்த வீட்டினுடைய பெண் கண்டிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் அடுத்தவர்கள் வீட்டுக்கு போய் தங்குவது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. நம்ம வீட்டுக்கு பூஜைகள் எல்லாமே செய்து மகாலட்சுமி தாயாரை வரவழைப்போம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாள்லாம் கேட்கவே வேண்டாம். விசேஷமான முறையில் ஒவ்வொருவருடைய வீட்லேயும் வந்து பூஜைகள் எல்லாமே செய்வோம். அப்படி நம்ம பூஜைகள் செய்து அம்பிகையை வரவேற்று நம்ம வீட்டில் இருக்க வச்சுட்டு நம்ம போய் அடுத்தவங்க வீட்டில் தங்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நமக்கு பணம் சார்ந்த கஷ்டங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் வீட்டில் எப்பயுமே ஒரு தொடர் கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம கொஞ்சம் பின்னாடி போய் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முன்னோர் காலம் தொட்டே பெண் பிள்ளைகளை வந்து அடுத்தவங்க வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் செவ்வாய்க்கிழமை நாட்களில் அனுப்பி வைக்கவே மாட்டாங்க. திருமணமான பெண்கள் தாய் வீட்டுக்கு போனால் கூட அந்த தாய் வீட்டிலேருந்து கண்டிப்பாக புகுந்த வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையோ அனுப்ப மாட்டாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் நம்மளுடைய வீடுகள்லேருந்து புறப்பட்டு போய் செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் அடுத்தவர்கள் வீடுகளில் தங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அடுத்தது ஐந்தாவது முக்கியமான குறிப்பு, எப்பயுமே நம்ம உணவு பரிமாறும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை வந்து கைகளில் பரிமாறக்கூடாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதல் முக்கியமான இடத்தை பிடிப்பது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா அன்னம். அன்னத்தை பரிமாறும் பொழுது கண்டிப்பாக கரண்டி பயன்படுத்தி மட்டும்தான் அன்னத்தை பரிமாறணும். உப்பை நம்ம வைக்கும் பொழுது கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா இலையினுடைய நுனிப்பகுதி பக்கத்தில் நம்ம உப்பு வைப்பது அப்படிங்கிறது முதல் விஷயமா செய்திருவோம். ஆனால் ஒரு சில நேரங்களில் பரிமாறப்பட்ட உணவு சமைக்கப்பட்ட உணவுகளில் வந்து உப்பு சற்று குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நுனி இலையில் இருக்கக்கூடிய உப்பு கூட கொஞ்சம் குறைவாக தான் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கூடுதல் உப்பு தேவைப்படும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கைகளால் பரிமாறுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஜாடியை நீங்கள் பக்கத்தில் கொடுத்து உணவு சாப்பிடக்கூடியவர்களையே எடுத்துக்கொள்ள செல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்தது ஆறாவது முக்கியமான குறிப்பு, நம்ம வீடுகளில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி இல்லை மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்களாக இருந்தாலும் சரி அடுத்தவர்களிடம் பகிர்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. பெருமைக்காக நம்ம நல்ல விஷயங்களை சொல்கிறோம், இல்லை நம்மளுடைய மன கஷ்டம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படக்கூடிய சங்கடங்களை பற்றி அடுத்தவங்க கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அது எக்காலத்துலையுமே நமக்கு நல்லதை மட்டும் ஏற்படுத்தி தராது அப்படிங்கிற நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கோங்க. மன ஆறுதல் தேடி நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் அனைத்தையுமே அடுத்தவர்கள்கிட்ட விவாதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் காட்டு தீயாய் பரவுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. முதல் விஷயம் பார்த்தா காட்டு தீயாய் பரவும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளை கீழ்த்தார்த்தி பார்ப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது. அதனால் இரண்டையுமே நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. ஒரு நல்லது நடந்தாலும் சரி, ஒரு கெட்டது நடந்தாலும் சரி, கெட்டது நீண்ட நாள் நீடித்திருக்காது. எல்லா நாளுமே ஒரே நாளாக இருக்காது, நாட்கள் மாறும். அதனால் கெட்டவைகள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மனம் துவண்டு போக வேண்டாம். சீக்கிரமே நமக்கு நல்ல செய்தி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இறைவனை சரணடைந்து ஒவ்வொரு நாளும் வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்தவர்களிடம் சொல்லி கிடைக்காத அந்த மன ஆறுதல் இறை வழிபாட்டில் நம்ம மனதை செலுத்தும் பொழுது கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக ஏழாவது முக்கியமான குறிப்பு, நிறைய நேரங்களில் பெண்கள் வழிபாடு அனைத்துமே செய்து நெற்றி நிறைய குங்குமம் வைக்கும் பொழுது அந்த குங்குமம் வைக்கக்கூடிய திசை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. அது என்ன திசை அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிழக்கு பார்த்து குங்குமம் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய நேரங்களில் அவசரத்தின் காரணமாக நம்மளுடைய கண்ணாடி வைத்திருக்கக்கூடிய திசைக்கு ஏற்றாற் போல் ஒரு சில நேரங்களில் தெற்கு பார்த்து வைக்கிறோம், இல்லை வேறு சில திசைகள் பார்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நம்ம வீட்டில் வறுமை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு பெண் வைக்கக்கூடிய குங்குமத்தை பொறுத்தே அந்த வீட்டினுடைய செல்வ செழிப்பும் சுபிக்ஷமும் நிறையும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிங்கிற காரணத்தால தான் பெண்கள் குங்குமம் வைக்கும் பொழுது குங்கும பஞ்சதசியை மனசில் சொல்லிக்கலாம். இல்லை குங்குமம் வைக்கும் பொழுது இறைவனையோ இல்லை காமாட்சி அன்னையோ மனதில் நினைத்து குங்குமம் நெற்றிகளை இட்டுக்கொள்வது அப்படிங்கிறது நமக்கு பேரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். திசையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக எட்டாவது முக்கியமான விஷயம், எப்பயுமே கால் விரலில் மெட்டி அணியும் பொழுது அந்த நடு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும்தான் மெட்டி அணிவது அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரியம். இப்போ அழகுக்காக நிறைய டிசைன்ஸில் வருது அப்படிங்கிறதால எல்லா விரல்களையுமே மெட்டி மாட்டுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்குது. அந்த ஒரு தவறு செய்யாதீங்க. ஏன்னா இந்த மெட்டி அந்த குறிப்பிட்ட கால் விரலில் இருக்கும் பொழுது மட்டும்தான் அதனால் தூண்டப்படக்கூடிய நரம்புகள் நமக்கு உடலுக்கும் எந்த விதமான உபாதைகளும் ஏற்படுத்தாது. அதை தவிர்த்து எல்லா விரல்களையுமே மெட்டி அணிந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்தந்த விரலில் இருக்கக்கூடிய நரம்பினுடைய அழுத்தம் வேறுபடக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக உடல் உபாதைகள் ஏற்படும். இதனால் வீண் மருத்துவ செலவுகளும் அடிக்கடி ஏற்படும். அதனால் இதையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான குறிப்பு, கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் வெள்ளிக்கிழமை நாட்களையும் செவ்வாய்க்கிழமை நாட்களையும் கசப்பு நிறைந்த உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. வெண்ணெய் உருக்குவது அப்படிங்கிற தவறையும் கண்டிப்பாக இந்த நாட்களில் செய்யாதீங்க. செவ்வாய் வெள்ளி அப்படின்னு சொல்லி இல்லாமல் விசேஷ தினங்கள் ஏதாவது வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நாட்களையும் கசப்பு நிறைந்த உணவுகளையும் வெண்ணெய் உருக்குவது அப்படிங்கிற செயல்களையும் ஈடுபடக்கூடாது. கீரையை பொறுத்த வரைக்கும் முருங்கைக்கீரை, வெந்தயக்கீரை கண்டிப்பாக இந்த மாதிரி விசேஷ நாட்களில் பயன்படுத்துவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அடுத்ததாக பத்தாவது முக்கியமான குறிப்பு, நம்ம வீட்டு வாசலில் எப்பயும் கோலம் போடுவது அப்படிங்கிறது வழக்கமாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அமாவாசை நாட்கள்லையும் சரி, இல்லை வீடுகளில் திவசம் இந்த மாதிரி முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த நாட்களாக வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நாட்களில் வாசலில் கோலம் போடுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. வீட்டு வாசலில் கோலம் போடும் பொழுது பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கவங்களுக்கு இந்த வசதி ஏற்படலை அப்படின்னு சொல்லும் பொழுது மஞ்சள் கலந்த நீர் இல்லைனா கோமியம் கலந்த நீர் கொண்டு தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். கோலம் எப்பயுமே போடாமல் இருப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக தரித்திரத்தை வரவழைக்கும். அதனால சிறிய அளவுலையாவது கோலம் போடுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம ஓரளவுக்கு பெண்கள் ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகள் எதையெல்லாம் பின்பற்றணும், எந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான விளக்கம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இதில் ஒரு சில தவறுகளை நீங்கள் அறியாமையின் காரணமாக செய்துட்ருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய முன்னேற்றமும் அந்த வீட்டினுடைய மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்ணினுடைய கைகளில் தான் இருக்குது அப்படிங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே சரிப்படுத்தி கொண்டு வழிபாடு அனைத்தையுமே செய்து பாருங்கள். நிச்சயமாக குடும்பம் முன்னேற்றம் அடையும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.